சாதித்து காட்டிய விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த். நண்பர்களே, ஒரு தலைவன் இறந்து அவன் ஆக்டிவ் அரசியலிலிருந்து ஒதுங்கி 10 ஆண்டுகள் ஆகின்றது. அவர் இறந்து 2 ஆண்டுகள் ஆகின்றது. 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்சியை ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட இதுவரையிலும் பெரிய லாபத்தையோ பெரிய ஒரு அரசியலில் பங்களிப்போ எந்த விதமான டெண்டரோ அதிகாரத்திலிருந்து எந்த பலன்களையும் பண்ணவில்லை. இதெல்லாம் தாண்டி கடலூரில் 10 லட்சம் பேர் கூடியிருக்கார்கள் என்பது ஒரு பெரும் சாதனை. விஜயகாந்த் இருக்கும்போது இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருந்தால் அது சாதனை என்று சொல்லலாம். அவர் இல்லாத சமயத்தில் பிரேமலதா என்ற பெண்மணி விஜயகாந்த் எந்த அளவுக்கு ஆளுமை செலுத்தினாரோ அதை விட ஒரு படி மேல் சென்று அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சிறந்த அரசியல்வாதி எப்படி கூட்டியிருப்பாரோ அந்த அளவுக்கு வந்து கடலூர் கூடுகின்றது. நமக்கு திருச்சியிலிருந்தும் சரி, திருவண்ணாமலையிலிருந்தும் சரி, கடலூர் மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாம் இப்படி ஒரு வாகனத்தை இப்படி ஒரு விஷயத்தை விஜயகாந்த் மரணிந்த அன்னைக்கு கூட இப்படி ஒரு அலையை பார்க்கல. இந்த மாநாட்டுக்கு இத்தனை ஆயிரம் பேர், இத்தனை லட்சம் பேர், கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு மேலே வந்து கூடியிருக்கின்றார்கள். மாநாடு திடல் முழுவதும் அல அலையாக அல அலையாக திரண்டிருந்து காட்சி கொடுத்தார் என்பது வந்து மிகப்பெரிய சாதனை. ஒரு தலைவன் மறந்து தலைவன் ஆட்சிக்கு வந்து விஜயகாந்த் விதைத்த விதைகள் என்பது இவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறதுக்கு உண்மையில் அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், தேமுதிகவை அரவணைத்து சென்றால் அவர்கள் அரியணை ஏறுவார்கள் என்பது கடலூர் மாநாடு சொன்ன உண்மை. உண்மையில் சாதித்து காட்டிய பிரேமலதா உண்மையிலே வியப்பில் ஆழ்த்திற்கு. தமிழ்நாட்டு அரசியல் நோக்கர்கள் எல்லாரும், தமிழ்நாட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் மூக்கில் மேல் விரல வைக்கும்போது விஜயகாந்த் கூட்டம் இல்லை, விஜயகாந்த் கூட்டம் இல்லை, மாநாட்டுக்கு எத்தனை பேர் வர போகிறாங்க, அத்தனை பேரும் மூக்கில் விரல வைக்கிற ஒரு பெண்மணி. எந்த விதமான சினிமா வசீகரமும் இல்லை. விஜயகாந்த் அவர்கள் செய்த தொண்டு ஆயிரம் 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 ரசிகர்கள் தன்னுடைய சொந்த காசை பயன்படுத்தி, கோற்று பிரியாணி இல்லாமல் தன்னுடைய சொந்த காசை பயன்படுத்தி அத்தனை அத்தனை ஆயிரங்கள் செலவு பண்ணி வந்திருக்காருன்னா விஜயகாந்த் சம்பாதிச்ச சொத்து, புரட்சி கலைஞர் சம்பாதிச்ச சொத்து இதுதான். இதை அற்புதமாக வடிவமைத்து தலைமையேற்று நடத்திய அன்னையார் பிரேமலதா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த சட்டமன்ற தேர்தலில் சரியான கூட்டணி அமைத்து சரியான அரியணையில் ஏற AMIRTHAHARA சார்பாகவும் AMIRTHAHARA சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ரசிகர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.